வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மளிகை பொருள் சில ரவை, அப்புறம் சேமியா, அவல் இதெல்லாம் எறும்பேறிடுச்சு. சாக்கில் கட்டி வச்சாலும் எறும்பேறிடுச்சு. என்ன தான் பண்ணுறது? 1000 2000 கொடுத்து வாங்கிட்டு வந்து இந்த எறும்புக்கு தீனி ஆகிட்டு இருக்குது. எவ்வளோ தான் பாதுகாப்பாக வச்சாலும் சிரமமாக இருக்குது. எல்லாம் காய வச்சுருந்தாங்க, மழை வருதுன்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து போட்டுருக்குறாங்க. பாருங்கள், இந்த சைடு நல்லா இருக்குது. மேகமூட்டம் சைடு சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் கருகருன்னு இருக்குது பார்த்தீங்களா? இங்கிட்டு பார்த்தா அந்தமானு, அங்கிட்டு பார்த்தா அமேசான் காடு மாதிரி இருக்குங்க. ஏங்க அந்த மாதிரி அங்கிட்டு பார்த்தா அப்படியே பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்குது பார்த்துங்க. வெள்ளை பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்குது. அங்கிட்டு பார்த்தா வெள்ளை பஞ்சு மிட்டாய், இங்கிட்டு பார்த்தா கருகும்னு இருட்டுக்காக இருக்குது. அப்படியே மழை வரும்போது சொர்க்க பூமிக்கே போயிடலாங்க. இது கீழே ஃபுல்லாக வந்து வெளிச்சமாக இருக்குது பார்த்தீங்களா? பஞ்சு மிட்டாய் மாதிரி வானம் வெளிச்சமாக இருக்குது. இதில் மேலே பார்த்தோம்னா கருகும்னு இருக்குது. இங்கிட்டு பார்த்தா அமேசான் காடு, அங்கிட்டு பார்த்தா என்னமோ பூமாப்படி அந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்க, அந்த பக்கம் பாருங்கள், அந்த அப்படியே செமையாக இருக்குது. இதெல்லாம் ஒரு சாங் எடுக்கலாம். வானம் அருகில் ஒரு வானம்
இந்தா அவுளில் பூரா சீமி தான் இருக்குது. இது ஒரு
பாருங்க, அவலில் பூரா எறும்பு தான் இருக்குது. எங்கள் பேச்சில் சீமின்னு சொல்லுவோம். இந்த எறும்பு வந்து எங்கள் பேச்சில் சீமின்னு சொல்லுவோம். அவள் ஏதோ பண்ணுறீங்களா இப்போ?
இப்போ பண்ணல,
அப்படியே வைங்க. இதை ஏதோ தொங்க தான் விடணும். ஏதோ பாருங்க, அவலில் அதுலேயும் இருக்குது.
அதுலேயுமே ஏறிக்குது. இது ரெண்டும் தனியாக தான் வைக்கணும்.
எங்கே தான் வைக்கிறது தெரிய மாட்டேங்குது. வீட்டில் எங்கள் வீட்டில் எங்கே வச்சாலும் எறும்பு இருக்குது. காலையில் பாருங்கள், அத்தனை எறும்பு இருக்குது. காலையில் இருந்தாலும் எறும்பு. அந்த மெயினாக அந்த ரவைங்க, அந்த மயில் மார்க்கு சம்பா ரவையில் வந்து எரிக்குது. அதுக்கு நல்லா பிடிக்க மாட்டேங்குது. இது காய வைக்கலான்னு இப்போ வந்து எடுத்து வெயில் இருந்துச்சு. இங்கிட்டு பார்த்தா கருகு ஆயிடுச்சு, அங்கிட்டு பார்த்தா இந்த மாதிரி பாருங்கள், பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்குது
வெள்ளை வெள்ளேன்னு இருக்குது, பஞ்சு மிட்டாயாட்டம் அப்படியே எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இப்போ தான்
பாருங்கள். இங்கே பாருங்கள், சூரியன் எட்டி பார்க்குறாருங்க. அது எப்படி பாருங்கள். இது வீடியோ போட்டு சாங்கும் போட்டுடலாம், சூப்பராக இருக்குது. நல்லா வெயில் அடிச்சுங்க. மழை எப்போ வரும்? நேற்று சரியான மழைங்க எங்கள் ஊரில். பேய் மழை
பேய் மழை, பேய் மழை.
எங்கள் ஊரில், சரியான மழைங்க. பேய் மழை விட்டு சாத்து சாத்து 12 மணிக்கு இருக்குது. கம்முன்னு படுத்துட்டேன், என்னமோ ஆகிட்டு போட்டுன்ட்டு. போகிற சாத்துல ஓடுகிடலாம் வந்து உடஞ்சிட மாட்டேங்குது. சும்மா ஒன்றும் இல்லை, மழையாட்டெல்லாம் வரல, அருவி மாதிரி சும்மா கொட்டுது. என்ன அருவி மாதிரி கொட்டுது. பயந்துட்டு தண்ணியெல்லாம் எந்த பக்கம் போகுமோ என்னமோன்ட்டு அந்தளவுக்கு பாருங்கள், பூராமே ஈரப்பதம். செடி கிட்டியெல்லாம் பாருங்க. ஒரு மாதுளை செடி இது வச்சேங்க, அந்த நேரம் வந்துட்டு இருக்குங்க. அப்படியே காஞ்சிட்டு தான் நினச்சேன், அப்படியே அந்த துளிஞ்சு வருது அப்படியே. இதை காஞ்சிட்டு பாருங்களா, இதுதான் மாதுளை செடி.
இப்போ இன்றைக்கி ஒரு நண்பர் இருக்கிறார் பாருங்க. யாருங்க இந்த நண்பர்? இவர் சொன்ன பேச்சு கேட்காம வீடியோ எடுக்கும்போது அப்படியே சும்மா கவிதை பாடுறாரு. வந்து கவிதை பாடுறாரு, திருப்ப அந்த சைடு போடுறாரு, கவிதை பாடுறாரு.
வெட்டுக்கிளி, பச்சை வெட்டுக்கிளி.
எல்லாமே ஒரு கண்டென்ட் தான். ஏன்னா இதெல்லாம் பார்த்து ரசித்த பூக்கள் செடிகள் நல்லா வருது. கிளைமேட் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. மழை பிடிச்சி சாத்து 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 போகுது. அது வேணும் கன்ஃபார்ம். துளசி செடியெல்லாம் சும்மா தலை தலைன்னு வந்துச்சுங்க. கீரை செடி அப்படி தான் அமேசான் காடு மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா.
என்ன இங்கிட்டு பார்த்தா அந்த போனால் அங்கிட்டு பார்த்தா அமேசான் காடு மாதிரி ஆயிடுச்சுங்க. எல்லாம் பூரா இதாக இருந்தது. கீரை வந்து மற்றவனா இருந்தால் காசு பண்ணியிருப்பான். மற்றவனா இருந்தால் சக்கு டக்கு சரக்கு சரக்குன்னு அறுத்து சின்ன சின்ன கட்டு கட்டு கீரை கட்டு போட்டு இது 1000 ரூபா பண்ணியிருப்பான். ஆ மற்றவனா இருந்தால் ஒரு 1000 ரூபா பண்ணியிருப்பான்.
ஆ.
இந்த கட்டு வந்து சின்ன சின்ன கட்டாக சின்ன சின்ன இதாக போட்டு நான் அப்படியே இருக்கே அப்படியே ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு இந்த வீடியோ நாங்கள் எடுக்கிறோம்ல, அப்படியே கிடக்குன்னு விட்டுட்டேன். பாருங்க, நேற்று போய் பேஞ்ச மழையில் சும்மா சாத்து சும்மாருங்க, அப்படியே சும்மா தலை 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 தலைன்ட்டு அப்படியே கீரை பார்த்தீங்களா? மற்றவனா இருந்தால் ஏகப்பட்ட காசு பண்ணியிருப்பான். சில இதெல்லாம் வெட்டி வீசி அந்த சைடு தூக்கமாக இந்த மாதிரி கல்லெல்லாம் இருந்துச்சா, கல்லெல்லாம் இருந்துங்க. அந்த பொடி கல் இருந்தது எடுத்து முன்னாடி வந்து சரி வண்டி போகிறதுக்கு இது பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு 20 செட்டு 30 செட்டு இருந்துச்சு. அப்போது எடுக்கும்போது இந்த சைடில் லைன் ஃபுல்லாக கீரை செடி இருந்தது. அது பூரா வெட்டி அரிஞ்சு பின்னாடி தூக்கி வீசிட்டேன். பாருங்கள், இப்படி தான் நண்பர்களை நான் வீடியோ எடுத்து போடுவேன். ஒவ்வொரு சாங்குக்கும் வந்து இந்த மாதிரி வீடியோ எடுத்து போடுவேன். உட்காந்து அப்படியே வந்து பார்த்தோம்னா அப்படியே அழகாக இருக்குங்க. நீங்கள் பார்க்க பார்க்க அற்புதமாக இருக்குது. இப்படி தான் எடுத்து போடுவேன் வீடியோ. காற்று வீசுது. இப்போ துணியெல்லாம் காய எல்லாம் வெளியே போயிருந்தோமா, துணியெல்லாம் துவைச்சி காய போட்டுக்கிறாங்க. எடுத்து உள்ளே போட்டுருங்க. மழை எந்த நிமிஷம் வருது சட சடன்னு அவ்வளோதான், சோலி முடிஞ்சு. எந்த நிமிஷம் மழை வருது பார்த்தீங்களா? அந்த துளசி செடியெல்லாம் பார்க்குறக்கே வந்துங்க.
என்ன இப்பி நூடுல்ஸ் பண்ணட்டா?
ஆ ஆ எதாவது பண்ணுங்க.
இப்பி நூடுல்ஸ்.
பாருங்கள், இப்போ தான் நான் வெளியே போயிட்டு வந்தேன், வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தேன். சரி டக்குன்னு ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலாம்.
துணியெல்லாம் காஞ்சிட்டு எடுத்து உள்ள போடுங்க.
ஆ எடுத்துருங்க, எடுத்து உள்ளே போட்டுருங்க.
நீ போடுங்க, நான் போய் சமை
ரைட்டு. துணியெல்லாம் காய வச்சுருக்குறாங்க, எல்லாம் எடுத்து போட சொல்லிட்டு போயிட்டாங்க. ஏன்னா திடீர்னு மழை வந்துச்சுன்னா பார்த்தீங்களா? சத்தியமாக சொல்கிறேன், இந்த துளசி செடியெல்லாம் நேற்று பேஞ்ச மழைக்குள்ள கண்கொள்ளா காட்சி இருக்குங்க. பார்க்க பார்க்க இயற்கை காட்சி தான். இந்த பூ செடி அப்படி தான். இந்த மாதிரி தான் நண்பர்களை நான் வீடியோ எடுத்து போடுவேன். ஸ்லோ மோல ஏதோ அது இதுன்ட்டு வீடியோ எடுத்து போட்டால் நல்லா பார்க்குறக்கு அட்டகாசமாக இருக்குங்க. எறும்பெல்லாம் போயிடுச்சா? இப்போ மளிகை பொருள் வாங்குறதுக்காக போயிருந்தேன்.
சிலதுல இருக்கு.
போயிட்டு வந்து வாங்கிச்சு. கட்டில் மேலே எங்கேயோ வச்சாங்க, அதில் எறும்பு ஏறிட்டு தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்குது.
யாம் பெற்ற இன்பம் வையகம் பெறும். அதாவது நாங்கள் அந்த இயற்கை காட்சி பார்க்குறோம். சப்ஸ்கிரைபர் நீங்களும் பாருங்கள், எப்படி தான் இருக்குன்ட்டு.
உங்க ஊர்ல மழையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
உங்கள் ஊரில் மழையா? எங்கள் ஊர் வந்து தொட்டம்பாளையம், கூமாப்பட்டியில். எங்கள் ஊர் தொட்டம்பாளையம், பவானி சார் பண்ணாரி செல்லும் வழியிலங்க. இது GTP YouTube channel. பெரிய பெரிய சேனல் நண்பர்களுக்கு தெரியல, GTP YouTube channel வாங்க அப்படிங்கிறாங்க. இது GTP YouTube channel. உள்ளே போய் நம்ம லிங்க்கில் பாருங்கள். கிட்டத்தட்ட 3000 போகுது பாருங்கள்.
இப்ப மழை வர போகுது பாருங்க.
துணி எடுத்துக்கிறாங்க.
மழை மழை துளி விழுந்துட்டு இருக்கு.
மழை வந்து சாத்த போகுது. அப்படியே லைவ்லேயே பாருங்கள், மழை வரும் பாருங்கள். இது GTP YouTube channel பாருங்கள்.
எங்க ஊர்ல மழை.
சுற்றி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா இதெல்லாம் ஒரு கண்டென்ட்ங்கிறது இயற்கையை வந்து நாங்கள் எப்பவுமே ரசிக்கலாம். இயற்கையை ரசிக்கல, இது தப்பே கிடையாது. இயற்கையோடு இயற்கையாக வாழணுங்க. இப்படி காற்று வீசி கொண்டு போயிருமா. இந்த கருகும்னு இருக்குது அந்த நம்ம அந்த மலை இருக்குது பார்த்தீங்களா?
மழை வருமா வருமா வராதா?
எப்பட்ட அங்கே இல்லை, அந்த மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குல்ல திம்பம், அங்கே போய் டச் ஆச்சுன்னா அங்கே பாருங்கள் மலையில் வெயில் அடிச்சிட்டு இருக்குது.
அங்க பாருங்க, வெயில் அடிச்சிட்டு இருக்கு. இந்த பக்கம் இதா இருக்கு. இந்த பக்கம் பூரா மேகமூட்டமா இருக்கு.
அந்த மலை பண்ணாரி மலைங்க. பண்ணாரி பக்கத்தில் போனால் நாங்கள் வண்டியில் போகும்போது பார்ப்போம், இயற்கை நல்லா ரசிப்போம். அந்த நேரம் வந்து வெயில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரெடி 1 2 3 மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்க. இந்த பக்கம் துணி இருக்குது, இந்த பக்கம் துணி இருக்குது. மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மழை துளி விழுகுது. சொல்ல சொல்ல வரமாட்டிருக்குது.
எங்க எங்கயா
ஆ பாருங்க, இங்கே போய் இங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். தண்ணி நின்றுச்சா?
தண்ணி 1:30 மணிக்கே நின்னுருச்சு. துணி அலாச அலாசும் போதே நின்று போச்சு.
இந்த ரவையில் தான் வந்துங்க நம்ம உயிர் எடுத்துக்குது. நீங்கள் உங்கள் அப்படியே இருக்குது இல்லைங்க, மழை வந்துருங்க.
அது கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கு. நம்ம முடியுமா?
1 2 3 பாரு. நாங்கள் எடுத்து வீடியோ எடுத்துக்கும் போதே உங்களுக்கு மழை வர போகுது பார்த்தீங்களா? பாருங்க பாருங்கள், வீடியோ எடுத்துக்கும் போது மழை வருது பாருங்கள். அப்படியே பாருங்கள், லைவில் காட்டுறேன். கருமேகம் நெத்தி மோடம்னு சொல்லுவாங்க எங்கள் பேச்சில் வந்துங்க. நெத்தி மோடம் அப்படின்னா நெடுவானத்தில் வந்து கருகும்னா அப்படியே திடீர்னு வந்து இந்த காக்காய்க்கு நரிக்கு கல்யாணம் சொல்லுவாங்களா, அப்போ சின்ன வயசில் சொல்லுவாங்க நெத்தி மோடம் அப்படின்னு சொல்லி. காக்காய்க்கும் நரி கல்யாணம். அப்போ அப்படியே வெயில் மடிக்கு மழையும் வரும். அப்போ வந்து நெத்தி மோடங்கும் போது ஜட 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 ஜடன்னு அப்படியே செகண்டில் பார்த்தீங்கன்னா ஜட ஜட ஜடன்னு வரப்போகுது. அதுதான் மழைக்காக வெயிட் பண்ணுறேன். அதுதான் இந்த மாதிரி வீடியோ வந்து அரிய காட்சி, அதனால தான் வெயிட் பண்ணிட்டுருக்கிறேன். ஜடப்பட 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 ஜடப்படன்னு வரப்போகுது பாருங்க கொஞ்சம் நேரத்தில். இல்லை இந்த மாதிரி இருந்தால் மழை வந்துருங்க. அந்த அதாவது அந்த மலைக்கு போய் இந்த கருகு மேகங்கள் முட்டினாலும் மழை வரும். இந்த நெத்தி மோடம் போட்டுன்னு சொல்கிறாங்களே, நெத்தி மேகம், இது எங்கள் பேச்சில் காற்று வேறு வீசுது. நெத்தி மேகம்னு சொல்கிறாங்களே, மழை ஜடப்பட ஜடப்படம் வரப்போகுது. அதை தான் நான் அந்த ஃபோனை வச்சுட்டு அப்படியே லைவில் அப்படியே இருக்கிறேன். என்ன பண்ணுறீங்க? ஹிப்பி நூடுல்ஸா?
ம்.
இப்போ அந்த பக்கம் துணி இருக்குது.
அதை எடுத்துட்டு வர, இது காய் போட்டு தான் எடுத்து வர முடியும்.
இதுதான் நம்ம இயல்பு வாழ்க்கை. பாரு நண்பர்களே, வந்து விட்டது, வந்து விட்டார். மீண்டும் நான் சொல்கிறேன், நாம் நினச்சி சொல்கிறதா செய்வோம். யாரும் சொல்கிறாங்களா? நம்ம தலைவர் சொன்ன மாதிரி செய்வதா சொல்லுவேன், சொல்கிறதா செய்வேன். வந்து விட்டார், வந்து கொண்டிருக்கிறார்
ம். எல்லாம் காய் மாதிரி துணி, சாக்ஸு பாப்பாவுக்கு
வர்ண பகவான்.
பூரா காய போடுது.
அதையும் எடுத்து போட்டுருங்க மழை.
இல்லை காவிய தண்ணியே இப்போ போடவே.
அதுதான் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். அதுதான் அப்பாலேருந்து ஒரு 10 நிமிஷமாக வெயிட் பண்ணி கிட்டத்தட்ட 10:40 மேலே போயிடுச்சு. சட்டை சட்டை சட்டன்னு வந்துச்சுன்னா எஸ்ஸு அப்படியே இது பண்ணிவிட்டு எஸ் ஆயிடலான்ட்டு பார்த்துக்கிறேன். அதுதான் வெயிட் பண்ணிட்டு அந்த சைடு இந்த சைடு நடந்துட்டு குட்டி போட்டு போன மாதிரி ஏன்னா ஒரு சாத்து சாத்து போகுது பாருங்க. சட்டை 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 சட்டுன்னு வந்துச்சுன்னா எஸ்கேப், கிரேட் எஸ்கேப். ஆனால் ஒன்று இது இதோ கீழே நெல்லியா?
ஆ.
எத்தனை இது கீழே நெல்லி தானே இது?
எது?
இந்த இந்த தலையாட்டி பொம்மை தாத்தா தாத்தா தலையை காட்டு கீழே நெல்லி தானே அது?
ஆ, அது அப்புறம் வெந்தயக்கீரை வருது பாருங்க இங்க.
இப்போ வெந்தயக்கீரை இருந்தால் கொஞ்சம் மாதுளை வந்துச்சுங்க. இது நண்பர்களே, இதுதான் மாதுளைங்க.
வெந்தயக்கீரை இங்க வருது பாருங்க.
நீங்கள் வெந்தயக்கீரையா? ஆமாம், நான் ஒரு டைமு என்ன பண்ணேன், வெந்தயத்தை போட்டு இதுதானே?
ம், இதுதான் வெந்தயக்கீரை.
ஆமாம், இது வெந்தயக்கீரையாக பார்த்து சொல்லுங்கள் நண்பர். ஆமாம், ஒரு டைமு அந்த வெந்தய,
ஆமா, கடையில் இப்படிதான் வாங்கிட்டு வர்றோம் வெந்தயக்கீரை.
ஆமாம் ஆமாம்,
இது வந்து பருப்புல போட்டு கடையிற கீரை.
குப்பைக்கீரை, குப்பைமேனு கீரை இது.
ஆ.
இது வெந்தயக்கீரையா?
ம்.
கொஞ்சம் கிள்ளி
அப்படியே மணமா இருக்கும்.
வெந்தயக்கீரையாட்டம் தெரியுது.
வெந்தயக்கீரை தான். நான் எவ்வளோ கடையில் வாங்கிட்டு வந்து பார்க்குறோம்ல.
ம் வாங்க, இங்கே ஒரு நண்பர் ஒருத்தர் வருவார். அவர் பேர் என்ன? செம்பூத்து. இங்கே வந்து உள்ளே வருவார்.
கிளி கொக்கெல்லாம் வருது.
பாருங்க, கிளி பாருங்க, குருவி.
ஆ
ஏய், குருவி கூடு கட்டிருக்கு பாரு. குருவி கூடு கட்டியிருக்குங்க.
எங்க
அந்த எருக்கலாம் செடி எடுக்காதீங்க. நான் என்னடா அப்படின்னு பார்த்தேன். இது ஒரு நிமிஷம் காட்டுறது. செப்பல் மிதிச்சிட்டு வந்துடுறது இருங்க.
எங்க கூடு கட்டிருக்கு? எங்க கூடு கட்டிருக்கு?
நம்ம வீட்டுக்கு ஒரு உறவு ஒருத்தர் வந்திருக்கிறாரு. எனக்கு செப்பல் மிதிச்சிட்டு போய் பார்க்கலாம். அதை நான் என்னடான்னு பார்த்தேன். அவர் என்னடான்னா அது அந்த எருக்கலாம் செடி எடுக்கு பாருங்க.
எங்க கூடு கட்டிருக்குது?
பாருங்க, குருவி கூடு கட்டிருப்பா. மழை வருதுங்க. ஏ, முட்டையெல்லாம் போட்டிருக்கு.
ம்,
முட்டையெல்லாம் போட்டிருக்குங்க பாருங்க.
குருவியா?
ஆ, உள்ள முட்டை தெரியுதுங்களா?
எனக்கு தெரியல.
நானே இப்போ தான் பார்க்குறேன். தெரியுதுங்களா முட்டை?
ம்,
பாரு, உள்ளே தெரியுது பாருங்க. எங்கள் பாப்பா காட்டினா ரொம்பவே சந்தோஷப்படும். பாருங்க, முட்டையெல்லாம் தெரியுதுங்களா? முட்டை முட்டையில போட்டுருக்கு பாருங்க.
சரி விடுங்க, அது அப்படியே பெருசானா வெளியே போயிடும்.
ஆ, என் கடையில் வந்து இல்லை என் கடையில் வந்து இதே மாதிரி தான் குருவி வந்து நல்லதா கூடு கட்டிருந்துச்சு.
கூடு கட்டினது நல்லதுதான்.
அப்போ நம்ம செட்ரு அந்த இதுலேயே வந்து கூடு கட்டிருக்கு. ஆனால் இது எடுக்காதீங்க.
ம்,
அது எதுக்குலாம் செடி பூ இருக்கு இல்லைங்க.
அது அப்படியே குஞ்சு பறிச்சு அப்படியே வெளியே போயிடும்.
ம், ஆனால் அதை மட்டும் எடுக்க வேண்டாம். ஆ, எருக்கலாம் செடி இருந்தால் இது வந்து விநாயகருக்கு இது போடுவாங்களா?
ஆ, அது வேற இது வேற.
ஆமாம், விநாயகருக்கு போடுவாங்க. இந்த பூ போடுவாங்க, எருக்கலாம் செடி பூ போடுவாங்க. அதை எனக்கு பார்த்துட்டு எஸ் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா கூடு எப்படி அழகாக எப்படி இது பண்ணி பின்னி.
ம்,
ம், பார்த்துங்க, உள்ளே வந்து பாருங்கள். தெரியுதா?
முட்டை வச்சிருக்கா?
முட்டை வச்சுருக்கேன்.
ஆமா, முட்டை வச்சிருக்கு. ஒன்று இருக்கு, ஒன்று இருக்கு, மூணு இருக்கா?
முட்டை வச்சுருக்குல்ல? ஆஹா, 3 முட்டை இருக்குது. 3 2 3 இருக்குது.
சரி விடுங்க, அதை பார்த்துட்டே இருக்காதீங்க, வாங்க.
ம் ம், சரி சரி,
அது கொஞ்சம் தான் பறிக்குது. பறிச்சா பெருசானா அது வெளியே போயிடுது.
வெளியே போயிடுது. நானே கவனிக்கலைன்னா என்னடா ஒருத்தர் இருக்கிற நண்பர் சொன்னல, குருவி வந்து. அப்போ இங்கே ஒருத்தர் நண்பர் வந்து வருவார், செம்பூத்துன்னு சொல்லுவான். அவர் இந்த உள்ளே வருவாருங்க. உள்ளே செமையாக உள்ளே இருப்பார். அப்புறம் நாம் பார்த்தோன்னே போயிடுவார். இது நம்ம தோட்டம் இல்லை இல்லை, அது கொஞ்சம் இதாட்டு மழையெல்லாம் இதாட்டு.
கீரையெல்லாம் பறித்து விடணுங்க, புதராயிருச்சு. சரி வாங்க சாப்பிட்லாம்,
இதே பாரு, ஆள் உயரத்துக்கு இருக்குதுங்க.
முடியல.
ம்
பட்டாம்பூச்சி அங்கே பாருங்க. அப்படியே பக்கம் போகாம இப்படியே இருங்க.
ம், பாருங்க
வெள்ளை பட்டாம்பூச்சி, வெள்ளை புறா ஒன்று ஏங்குது கையில் வராமலே.
மூச்சி பார்த்தீங்களா? அந்த தேன் வந்து உரியுது.
நமது கதை புது கவிதை இலக்கியங்கள் இதற்கு இல்லை.
மகரந்த பார்த்தீங்களா?
நான் உந்தன் பூமாலை ஓ வெள்ளை புறா ஒன்று இங்கிரு கையில் வராமலே.
மகரந்த இது வந்து எடுத்துரு. வெள்ளை பட்டாம்பூச்சி இசைமலையில் நனைய தயாரா?
அவ்வளோதான். வெள்ளை பட்டாம்பூஞ்சி
ஆ, கிளம்பிட்டார்.
போய்விட்டது.
ஐஸ் கட்டி மழை வருமோ?
ம், வயசு கட்டி போனால் தான் வரும்னு நினைக்கிறேன்.
வந்துருச்சு பாருங்க குருவி.
ம், வந்துவிட்டாரா?
இந்த பக்கம் வந்துன்னா அந்த பக்கம் வந்துருச்சு.
வந்துட்டாரா?
ம், வந்துருச்சு.
சிட்டுக்குருவி வந்துட்டாரா? ரைட்டு. ம், அவங்க குழந்தைங்க பார்த்தீங்களா? போயிட்டார், இங்கே போயிட்டார்.
உள்ள போயிட்டாரு.
போய் நான் என்ன கூட என்னடா ஒருத்தர் எட்டி பார்க்குறாருன்னு நான் பார்த்தேன். சரி, அவர் ஏன்?
அவங்க அவங்க குழந்தை பார்க்கறதுக்கு அவங்க வராங்க.
ம், ஏன் அவர் டிஸ்டர்ப் பண்ணாட்டி காற்று வீசி கொண்டு போயிருப்போம்.
அது வெளியே கூட எடுத்துட்டு கொண்டு போய் வேற பக்கம் வச்சுக்குங்க.
அப்படியா?
ஆமா, செடி வாளி மழை தண்ணிக்கு வெயிட்டுக்கு வெந்துட்டே இருக்கும்.
ம் ம் ம்.
வாளிட்டே வரும்போது அது வெளியே எடுத்துட்டு சாஞ்சிட்டே இருக்கும்.
சாஞ்சிட்டே அது வாலிட்டே வரும்போதில் சாஞ்சிட்டே வருங்களா?
அது வந்து வெளியே கூட கொண்டு போய் எங்கேயாச்சும் வேற பக்கம் வச்சுக்கோ.
ம், இல்லை, நான் இந்த செட்டில் இருக்கும்போது செட்டில் சுற்றுவோம், ரோலிங் பண்ணுறது தான்.
இருக்கும் பாருங்க.
அதில் வந்து உள்ளே இருக்குங்க, உள்ளே இருக்குது.
கொத்திடாதோ?
பேட பேட அது பக்கத்தில் போகாதீங்க. அப்புறம் செட்டரில் வந்துங்க சுற்றும்போது ஒரு 3 முட்டை உடஞ்சிருச்சுங்க.
கொத்துமா?
குருவி கூடு கட்டி உள்ளே வச்சு 2-3 முட்டை
என்ன வெடிப்புட்டுருச்சா? இப்போ நான் ஏறும்போது இதாயிடுச்சா?
தெரியல, வெடுப்புட்ருக்குங்க.
ஆமா, இப்போ ஏறுனல அதுதான் வந்திருக்கு.
ம்
ஓ, எட்டு வேலையாகி போச்சா?
ம், மழை வந்து விட்டு நண்பர்களே,
போச்சா? வெடிப்புலயே போகுது அப்படியே. இங்கதான்
மழை வந்துடுச்சு.
மழை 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 வந்து விட்டது, மழை வந்து விட்டது.
மழை மழை தெரியுதுங்களா? மழை வந்துடுச்சு. இந்த சட சடன்னா நான் உள்ளே ஓடிடுவேன். அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இங்கிட்டு பார்த்தா அமேசான், அங்கிட்டு பார்த்தா அங்கே வந்து அந்த மானம் அந்த என்ன சொல்லுவார் அவர், கூமாப்பட்டி இவர் நல்லா ட்ரெண்டிங் ஆகிட்டார் அவர். இந்த மாதிரி நம்மளை ட்ரெண்டிங் படுத்து ஒரு வீடியோ வரும்னு நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். நானும் எவ்வளோ எவ்வளோ வீடியோ போட்டு பார்க்குறேன், ஒரு வீச்சும் காணோம்.
மக்களா பார்த்து தூக்கி விடுங்க.
சரி, பரவாயில்ல. இது GTP YouTube channel பாருங்கள். மழை வந்துச்சு நண்பர்களே. ம், ரைட். இதில் மழை வந்துடுச்சு. சட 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 சடன்னு பிடிச்சிச்சு லைட்டாக. உங்களுக்கு தெரியுதா? இன்னும் கொஞ்ச நேரம் தான் பிடிக்க முடியும் வீடியோ. மழை வந்து விட்டது. மழை வந்ததுன்னா அப்புறம் நனைஞ்சிரு, நான் உள்ளே ஓட வேண்டியதுதான். ஓ ஓ ஓ ஓ ஓ வந்து விட்டது, வண்டி வந்து எஸ் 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 ரைட். பிடித்து விட்டது, மழை பிடித்து விட்டது. வீட்டில் சத்தமாக டக் டக் டக்குன்னு சத்தமாக இருக்கு. என்ன பண்ணுறீங்க? நூடுல்ஸ் பண்ணுறீங்களா?
நூடுல்ஸ் கொஞ்சம், வெள்ளை சேமியா கொஞ்சம், சாப்பாடு இருக்கு, பருப்பு குழம்பு தீர்ந்துச்சா?
ம் ம் ம்,
சரி, நான் டிஃபன் வாங்கிட்டு வரேன்.
ரைட். பார்த்தீங்களா? மழை வந்து விட்டது நண்பர்களே. நான் வெளியே செல்ல முடியாது. இந்த தான் பெருசு பெருசாக துளி விழுகுது. ம், துணியெல்லாம் இருக்கா? ஐயோ அம்மா, காதலியிலேருந்து விழுகுது சட்டு சட்டுன்னு. இன்னைக்கு செம சீன் இருக்குதுன்னு சொன்ன மாதிரி செம மழை இருக்குங்க இன்றைக்கி. வந்தீங்களா? செம மழை இருக்குங்க இன்றைக்கி. தரமான சம்பவம் இருக்க போகுது இன்றைக்கி. இதுக்கு தான் இந்த லைவில், அதாவது இந்த வீடியோவில் போடுறது, லைவில் கூட இல்லை, வீடியோவில் எடுத்து போடலான்னு தான் நான் இது பண்ணிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி செம சீன் இருக்குது, என்னமோ சொல்ல வரல, சரியான தரமான சம்பவம் இருக்க போகுது. நல்லா செடியெல்லாம் செமையாக வருங்க. சும்மா இப்போ இந்த பக்கம் கேப் இருக்குதுல்ல, இதில் வந்துடுது குபு குபுன்னு வந்துடும் எல்லாம். துளசி சும்மா நான் ஒன்றுமில்ல, இந்த பூ வைக்கிறாங்களா, தலைக்கு வைக்கிற பூ வைக்கிறாங்களா, அப்படியே எடுத்து இறச்சி விட்டோம்னா போதும், செமையாக வந்துடுது. சரி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.